ஹாய், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு வந்து வந்தாச்சு. யாரு என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நான் வரணும்னு முடிவெடுத்தேன், வந்துட்டேன். ரெண்டு மணிக்கே வந்துட்டேன். பாருங்க கடலு, அப்படியே காணிக்கை எடுத்துட்டேன், அப்படியே வேலம் எடுத்துட்டேன். நிறைய கிளி. சரியா? இங்க வர்றதுக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு இன்னைக்கு வரணும்னு தோணுச்சு. அப்படி தப்பு பண்ணியிருந்தா அவரே என்னை ஏத்துக்குவாரு. இன்னைக்கு வந்து கடல்ல குளிச்சுட்டு நானும் நீ தீர்த்தமாடிட்டு நான் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நான் இங்கதான் இருக்க போறேன். எனக்கு மைண்ட் சரியில்லை, யாருக்கிட்டையும் பேசவோ எதுவும் சொல்லவோ நான் தயாரா இல்லை. இது கூட எதுக்கு போறேன்னு பாத்தீங்கன்னா என் தங்கச்சிகளுக்காக தான். ஏன்னா அக்கா என்ன ஆச்சு என்ன ஆச்சு நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. இங்கே அக்கா போல அந்த பாருங்க திருச்செந்தூர் கடல் தான், பாத்துக்கோங்க. வந்துட்டேன். சரியா? கடல் வந்து அப்படியே நிக்கிறேன். அதான் வருது பாருங்க, மூங்கலாம். ஆனா வந்து போனை யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியல. உட்காந்துட்டேன், வந்துட்டேன். வரணும்னு தோணுச்சு வந்துட்டேன். அவரே கூப்பிட்டுட்டாரு. புரியுதா? இது முடிவெடுத்து நான் அது இது அதெல்லாம் எனக்கு தெரியாது. பஸ் ஏறி தனியா வரணும்னு தோணுச்சு. மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் வந்துட்டேன். திருப்பி எங்க போறேன்னா யாருக்கும் சொல்ல விரும்பல. கோயில் கோயிலா ஒரு மூணு நாளைக்கு சுத்துவோம் இருக்கேன். மனசு ரொம்ப பாரமா இருக்கு. சரியா? என்னோட கண்ணு கடல்ல விடுறேன். எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு என்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்டம் முருகனுக்கு தெரியும். நான் வரவே நினைச்சே பார்க்கல. நான் வந்துட்டேன். இருங்க ஒரு நிமிஷம் நல்லா குளிச்சுக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. ரொம்ப குடம்னா எல்லாமே கையில இருக்குது பாருங்க. போனை கொடுத்துட்டு தான் குளிக்கணும். சரி வெயிட் பண்ணுங்க, நான் எப்படியாவது குளிச்சிடுறேன்.
ஒரு நிமிஷம் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு இது பண்ணிட்டு வந்தேன். நாளைக்கு நாங்க வரப்பெல்லாம் கட்டாம இருந்துச்சு, இப்ப கட்டி இருக்கு. சரியா? சேலையெல்லாம் வர வீச்சுட்டு வருது. எப்படி தூக்கி கட்டியிருக்கேன் பாருங்க, தூக்கி கட்டியிருக்கேன். நாளைக்கு கிணறுலையும் குளிச்சாச்சு. இப்ப கோயில் சாமி கிட்ட போய் நின்னு பாக்குறதுக்காக பேசியிருக்கேன். முடிஞ்சா உங்களுக்கு காட்ட முடியாது, காட்டுறேன். தலையில என்னன்னு பாத்தீங்களா? காணிக்க. சரியா? வந்தாச்சு, இந்தாங்க. திருப்பவும் காட்டுறேன். திரும்படா மயக்கமா வருது, தெரியுதா? மூஞ்சி தெரியாது, வெயில். கோயிலுக்கு வந்தோடனே போய் பார்த்தே ஆகணும், பார்த்தே தீரணும். சரியாங்க? ஆமா, திருச்செந்தூர் வந்து தெரியுதா உங்களுக்கு? நல்லபடியா வந்துட்டேன். அக்கா நாளைக்கு நேரம் எங்கக்கா இருக்கு? இந்த இதுக்குள்ள போகணுமா? போயிட்டு இங்க பாருங்க, நல்லா குளிச்சுட்டேன். போனை வச்சுக்கிட்டு வேற குளிக்க முடியல. சரியா? போய் சாமி கும்பிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? காணிக்கையோட போய் ஈரமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, உண்டியல்ல போட்டுடலாம். ஓகேவா? வந்தாச்சு. ஒரு வழியா வேலை கொண்டு போய் உண்டியல்ல போட்டுட்டு காணிக்கையும் போட்டாதான் எனக்கு மனசே திருப்தி ஆகும். புரியுதா? உன்னை நினைச்சா அதை செஞ்சிடணும். என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. கமெண்ட்ல போடுறீங்களா? சரி போடுங்க. சரியா? இங்க வர்றதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளவு தவம் இருக்காங்க, வரம் இருக்காங்க, என்ன ஏதுன்னு தடங்கள் ஆகுது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். நான் வந்துட்டேன், என்னைய வர வச்சுட்டாரு. சரியா? ஏழ்மையா ஒரு பஸ்ஸுல, ஒரு சாதாரண சேர் ஆட்டோல அப்படிதான் வந்தேன். சரியா? சரி ஓகே, நல்லபடியா கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்.